இனிமே BSNL ஸ்பீடு அதிர வைக்கும். அதிர்ச்சியில் Airtel, Jio. காரணம் என்ன தெரியுமா?
முகேஷ் அம்பானியின் ஜியோவும்.
சுனில் மிட்டலின் ஏர்டெலும் கடுமையான போட்டியில் இருக்கும் நிலையில BSNL மீண்டும் அதிரடியாக களம் இறங்கியுள்ளது. 47,000 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளதோடு வெறும் 1 ரூபாய் ரீசார்ஜ் திட்டத்தையும் அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்திய தொலைத்தொடர்பு துறையில் ஏற்கனவே சூடுபிடித்துள்ள போட்டியில் BSNL தனது இடத்தை மீண்டும் பிடிக்க தீவிரமாக முயற்சி செய்து வருகிறது. அதன் இந்த நடவடிக்கைகள் பலனளிக்க தொடங்கியுள்ளதால் ஜியோவும் ஏர்டெலும் தற்போது கடும் அழுத்தத்தில் சிக்கியுள்ளன. BSNL தற்போது ரூபாய் 47,000 கோடி முதலீடு செய்து வருகிறது. தனது 4G சேவையை விரிவுபடுத்தி வாடிக்கையாளர்களுக்கு மேற்பட்ட நெட்வொர்க் மற்றும் தரமான டேட்டா சேவையை வழங்கும் நோக்கில் இந்த பெரிய முதலீடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கிடையில் 1 ரூபாய் ரீசார்ஜ் திட்டத்தையும் அறிவித்துள்ளதால் தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு இது கடும் சவாலாக மாறியுள்ளது. ஆத்ம நிர்பார் பாரத் திட்டத்தின் ஒரு பகுதியாக BSNL மேற்கொள்ளும் இந்த முதலீட்டின் மூலம் நாடு முழுவதும் 4G network கிடைக்க செய்வதோடு வாடிக்கையாளர்கள் எந்த தடையும் இல்லாமல் டேட்டா சேவையை பயன்படுத்த முடியும் என தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார். நாடு முழுவதும் மொத்தம் 1 லட்சம் BSNL 4G டவர்கள் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் நெட்வொர்க் வலுப்பெறுவதோடு 4G சேவை விரிவாக்கத்திற்கு பிறகு BSNL 5G சேவையிலும் முன்னேற்றம் காணப்பட்டுள்ளது. விரைவில் வாடிக்கையாளர்கள் தடையற்ற 4G சேவையை அனுபவிக்கலாம். அதன்பின் 5G சேவையும் அறிமுகமாகும் என தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். இதனுடன் BSNL குறிப்பிட்ட காலத்திற்கு ஃப்ரீடம் ஆஃபர் எனும் சிறப்பு திட்டத்தையும் அறிவித்துள்ளது. வெறும் 1 ரூபாய்க்கு ரீசார்ஜ் செய்தால் தினமும் 2 GB 4G data, 100 SMS, வரவற்ற உள்ளூர் அழைப்புகள் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை வாடிக்கையாளர்கள் பெற முடியும். BSNLஇன் இந்த நடவடிக்கைகள் ஜியோ மற்றும் ஏர்டெல் நிறுவனங்களுக்கு கடும் சவாலாக மாறியுள்ளது.